உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
உச்ச நீதிமன்றம் பலமுறை நீட்டு தேர்வு குறித்து பலவிதமான கருத்துக்களை தெளிவாக முன்வைத்தும் மா சுப்பிரமணியம் போன்றவர்கள் தொடர்ந்து தனியார் பள்ளிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஆதரவாக அவர்களுடைய பொருளாதாரத்தை காப்பதற்காக நீட்டு தேர்வு குறித்து தொடர்ந்து பல்வேறு உண்மைக்கு புறம்பான தகவல்களை அறித்து வருகின்றனர். தமிழகம் பின்தங்கி இருக்கிறது, நீட்டு தேர்வால் தமிழக மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் மிக தெளிவாக பல்வேறு தரவுகளை எடுத்து முன்வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில இங்கு தமிழ்நாட்டில் கடந்த 10 வருடங்கள்ல 8000க்கும் அதிகமான மருத்துவ சீட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் கடந்த 10 வருடங்களில எல்லா மாவட்டங்களிலிருந்தும் இரட்டைப்படை எண்ணிக்கையில ஒவ்வொரு வருடமும் இரட்டைப்படை எண்ணிக்கையில மருத்துவ மாணவர்கள் கல்லூரியில சேர்ந்து பயின்று வருகின்றனர். மாநில பாடத்திட்டத்துல பயின்று கொண்டிருந்த மாணவர்கள் கடந்த 10 வருடத்துல அதிகமாக சேர்ந்திருக்கின்றனர். தமிழ் மொழியில நீட் தேர்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி எதையெல்லாம் இவர்கள் காரணமாக முன்வைத்து நீட் வேண்டாம் என்று சொன்னார்களோ அதே காரணங்கள் வலுவாக முன்வைக்கப்பட்டு அவைகள் மறுக்கப்பட்டு இன்னைக்கு நீட் ஏன் முக்கியம் என்பதை நாம் சொல்லி இருக்கிறோம். சரி, ஏதோ முறைகேடு நடந்து விட்டது ஏதோ ஒரு மாநிலத்துல மனித தவறுகளால், அதனால நீட்டு தேர்வை மறுதேர்வு நடத்த வேண்டும் அல்லது நீட்டு தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றால் கடந்த 2023ஆம் ஆண்டு +2 தேர்வுல மதுரையில நடந்த தேர்வுல ஒரே கையெழுத்துல பல விடைத்தாள்கள் இருந்தன, ஆன்சர் பேப்பர் இருந்தன. அது மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகி நீதிமன்றம் சென்று இன்றைக்கு 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற, 4 பேர் தமிழக அரசு அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள். அப்படின்னா +2 தேர்வுக்கு 2023ஆம் ஆண்டு எழுதிய அந்த தேர்வை மறுபடியும் நடத்த வேண்டும் என்று மா சுப்பிரமணியம் கோரிக்கை வைப்பாரா? அவங்க எல்லாம் காலேஜில் சேர்ந்துட்டாங்க, இப்போ மறுபடியும் அவங்க +2 தேர்வு எழுதணுமா? அதே போல இனிமேல் +2 தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம் என்று சொல்வார்களா? தமிழக அரசு கொள்கை முடிவு எடுக்குமா? எதற்காக நீட்டு தேர்வு வேண்டாம் என்று சொல்வதை இவர்கள் சொல்வதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்களுடைய ஒரே நோக்கம் தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவாக இருந்து கொள்ளையடிப்பது. ஒரு கணக்கு எடுங்க. இந்த நாட்டுல, தமிழ்நாட்டுல குறிப்பாக எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் அரசியல்வாதிகளுக்கு சொந்தமாக இருக்கிறது, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது எடுத்து பார்த்தா இந்த விஷயம் தெரிஞ்சிடும். அதனால இனியும் நீட்டு தேர்வு குறித்து மாணவர்களிடையே பதட்டத்தையும் குழப்பத்தையும் உருவாக்காமல் மாணவர்களை படிக்க விடுங்கள், முன்னேற விடுங்கள். அதை விடுத்து உங்களுடைய மலிவான அரசியலை இங்கே வைக்காதீர்கள். சார், நாம தெளிவா தரவுகளோடு முன் வைத்திருக்கிறோம். நீட்டு தேர்வுக்கு முன்னால அரியலூர்ல அந்த மாவட்டத்தில இருந்து 2 பேர் 3 பேர் கூட வரமாட்டாங்க. இன்னைக்கு 15 பேர் வராங்க. நீலகிரி மாவட்டத்துல இதற்கு முன்னால மருத்துவ கல்லூரியில அதிக ஆண்டுகள் மருத்துவ படிப்புக்கு நுழையவே இல்லை. ராமநாதபுரத்துல இது போன்று நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஆட்டோ டிரைவர் அவங்களுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நீட்டு தேர்வு மட்டும்தான் சமூக நீதியை காத்திருக்கிறது, அதுதான் சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையான சமூக நீதி நீட்டு தேர்வுல தான் இருக்கின்றது இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.